வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமீலா ஃபார்ம் தென்காசி. வேலி ஆடு சேல்ஸ்க்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா அஞ்சு மாத குட்டி, அஞ்சு மாத குட்டி நம்மகிட்ட சேல்ஸ்க்கு இருக்குது. நம்ம புருவை கெடா எதனாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம், எத்தனை நாள் நம்ம எடுத்து கொடுக்கலாம். நம்மகிட்ட பார்த்திங்கன்னா இப்போ இரநூறுக்கு மேலே கிடக்கு. எல்லாமே சம்சாரட்டாக நம்மகிட்ட இருக்குது. யாருக்காவது வேணுன்னா நீங்கள் எத்தனை சொல்கிறீங்களோ அதில் வந்து நம்ம எடுத்து கொடுக்கலாம். குட்டி பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும், நல்ல கலரு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல தலைக்கட்டு, கால் கணம் எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக அஞ்சு மாத குட்டி. குட்டி நல்லா தெளிவாக இருக்கும். யாருக்காவது வேணால் மொத்தமாக எடுத்து கொடுக்கலாம். இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, நூறு, இரநூறு எவ்வளோ நாளும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். குட்டி தெளிவாக இருக்கும் நம்மகிட்ட. இது நல்லா வளர்ப்புக்கு நல்லா தரமான குட்டி தான். இது நிறைய பேருக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இன்னும் யாருக்காவது புதுசாக வேணுனாலும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணலாம். யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், நம்ம மொத்தமாக எடுத்து கொடுக்கலாம். குவாலிட்டி நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும், நல்லா நீட்டு போக்காக இருக்கும். யாருக்காவது வேணால் நான் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.